Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான தஞ்சாவூர் ஒரப்பு அடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடை செய்ய தேவையான பொருட்கள்: 100 கிராம் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம், 100 கிராம் பச்சரிசி எடுத்துக்கலாம், 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலப்பருப்பு, 100 கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து 1க்கு 2 வாட்டி கழுவி 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊறி வந்ததும் இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி சுத்தமாக இல்லாமல் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்ததும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பு தன்மை இருந்தால் போதுங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு மிக்சர் ஜாரில் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து 8 வரமிளகாய் எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்து இது நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் நம்ம அரைச்சி வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா கூட்டோ குறைக்கோ சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அடுத்தது 10 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் சேர்த்தனால எந்த அளவுக்கு தளர்ந்து வந்திருக்கு பாருங்க. இது சரியான அளவு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு குழிக்கு 2 அளவு மாவை சேர்த்து இந்த மாதிரி அடையாக தட்டிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டே இருங்க. அப்போ தான் நம்ம அடை நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ நம்ம அடை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அடை சாப்பிடும்போது நல்லா காரசாரமாகவும் மொறுமொறுன்னு இருக்குங்க.
இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான தஞ்சாவூர் ஒரப்பு அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி அடை செய்யாமல் இந்த மாதிரி எல்லா பருப்பும் வச்சு வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தி. இந்த ஹெல்த்தியான அடை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.